தமிழகத்தின் பட்ஜெட் லோகோவை சமூக வலைதளத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். ரூ என்ற எழுத்துடன் கூடிய லோகோவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். ரூ எழுத்துடன் தமிழக பட்ஜெட் லோகோவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ளார். ரூ எழுத்துடன் தமிழக லோகோ பட்ஜெட் வெளியிடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, இது குறித்த மேலும் விரிவான தகவல்கள்.
தமிழ்நாடு பட்ஜெட், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை என்பது நாளை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இதற்காக இன்று பொருளாதார ஆய்வறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் பட்ஜெட் லோகோ என்பது தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார். அதில் குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் பட்ஜெட்டில் இந்திய ரூபாய் குறியீடுக்கு பதிலாக ரூ லட்சணத்தை தற்பொழுது வெளியிடப்பட்டிருப்பதாக இந்த வீடியோ பதிவின் மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தமிழ் தமிழ்நாடு தமிழுக்கு தான் முன் முக்கியத்துவம் கொடுக்கும் என்று பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில், ஹிந்தி திணிப்புக்கும் எதிராக தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் குரல் கொடுத்து வரக்கூடிய நிலையில் இந்திய ரூபாய் குறியீட்டுக்கு பதிலாக இந்த ஆண்டு பட்ஜெட்டில் ரூ என்ற குறியீடு என்பது ரூபாய்க்கு போடப்பட்டிருக்கிறது. பட்ஜெட் அந்த புத்தகத்தில் எப்போதும் போல இந்திய ரூபாய் குறியீடுக்கு பதிலாக அந்த ரூ என்ற லட்சணம் தான் பதியிடப்படும் என்றும் தற்பொழுது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவு செய்திருக்கிறார். அதே போல சமூகத்தின் எல்லா அனைவருக்குமான பட்ஜெட்டாக இந்த பட்ஜெட் அனை அமையும் என்றும் பரவலாக வளர்ச்சியை உறுதி செய்திடுவதற்காக இந்த பட்ஜெட் அமைந்திருக்கும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் வலைதளத்தில் தெரிவித்திருக்கிறார்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி செலினா.